நமஸ்காரம். நாம் அனைவரும் சாப்பிடுகிறோம். ஒரு வேளையோ ரெண்டு வேளைகளோ மூன்று வேளைகளோ எல்லாரும் சாப்பிடுகிறோம். சாப்பிடுதல்ங்கிறதை எளிதாக நாம் சொல்லிவிட்டாலும் அதில் எத்தனை வகைகள்? நான் சாப்பாட்டு வகைகளை சொல்ல வரவில்லை, அது எண்ணவே முடியாது. சாப்பிடும் மனிதனின் மனநிலையை சொல்லுகிறேன். அதில் தான் எத்தனை வகைகள். அதை சற்று பிரித்து சொல்லிவிட்டு எதற்காக சொல்ல வந்தேன்னு பின் விளக்குகிறேன். நன்றாக உழைத்தோம், பசிக்கிறது, சாப்பிட்டோம், நன்கு ஜெரிக்கும். இது முதல் வகை. ருசித்து சாப்பிடலாம், பசிக்க வேற செய்கிறது, இன்னும் நல்லது. இது சிறப்பான உணவு. இரண்டாவது வகை, கடமைக்கென்னு சாப்பிட்டு விடுதல். பசி இல்லை, இந்த வேளையில் சாப்பிட்டாக வேண்டும், பண்ணித்தான் ஆக வேண்டும். சாப்பிடாமல் இருந்தால் அது வேற என்ன கிளப்பி விடுமோ. ஆனால் அதில் பெரிய ருசி தெரியாது, பசி இல்லை, கடமைக்கென்று சாப்பிட்டு விடுவோம். இன்னொரு வகை, கல்யாணத்துக்கு போயிருக்கிறோம், சாப்பிடாமல் போனால் குறை சொல்லுவார்கள். கல்யாணத்துக்கு வந்துவிட்டு சாப்பிட வேண்டாமா? இன்னும் கேட்டால் இப்போதெல்லாம் திருமங்கல்ய தாரணம், தாலி கட்டி முடித்தவுடன் அக்ஷத்தையை ஒரு புறம் போட்டுவிட்டு அதே வேகத்தில் சாப்பாட்டு கூடத்துக்கும் சென்று விடுகிறோம். அது என்ன, பசித்து போய் சாப்பிட போறோமா அல்லது கடமைக்கென்னு சாப்பிட போறோமா? ரெண்டும் இல்லை. எப்படி இருக்கிறது பார்ப்போம். சாப்பிடாமல் போனால் குற்றம். எத்தனை வெரைட்டி இருக்கிறது என்று பார்ப்போம். இந்த ஒரு மனோபாவத்தோடு தான் எல்லாருக்கும் நடுவிலே உட்கார்ந்து சாப்பிட போவோம். இவர் எப்படி சாப்பிடுகிறார், அவர் எப்படி சாப்பிடுகிறார், நாம் சாப்பிடுவதை விட அதைத்தான் இன்னும் கவனிப்போம். எல்லாத்த விட அங்கு போகும்போது எப்படி இருந்தது, அந்த கல்யாணத்தில் எப்படி இருந்தது, இந்த கல்யாணத்தில் எப்படி இருந்தது, ஒப்பிட்டு பார்த்து கமெண்ட். இதுதானே நிறைய நடக்கிறது.
ஆக பல வகைகள். பசித்து ருசித்து சாப்பிடுவது ஒரு வகை. பசியும் இல்லை ருசியும் இல்லை, சாப்பிடும் நேரம் வந்துவிட்டது, சாப்பிட்டாக வேண்டும், கடமை. பலரும் உட்கார்ந்து சாப்பிடும் இடம், கூப்பிட்டு இருக்கிறார்கள், சாப்பிடாவிட்டால் குற்றம் சொல்லுவார்கள். எப்படித்தான் இருக்கிறதுன்னு பார்ப்போம், இதற்கும் அதற்கும் ஒப்பிட்டு பார்ப்போம், இப்படியெல்லாம் நினைத்துக் கொண்டு போதல். அதே நம் வீட்டில் இருக்கும் குழந்தைகள், பெரியவர்கள், நாலஞ்சு வயசு குழந்தை, அதற்கு கீழ் வயது இருக்கட்டும், எண்பது எண்பத்தஞ்சு வயசுக்காரர்கள், வயது முதிர்ந்தவர்கள் இருக்கட்டும், இவர்கள் இருவருக்கும் உணவளிப்பது என்பது மொத்தமே வேற வகை. அன்பும் பாசமும் இருக்கும் குழந்தைக்கு உணவு கொடுக்கும் போது அது வேண்டாம்னு மறுக்கும், பிடிவாதம் பிடிக்கும், இத்தை சாப்பிட மாட்டேன் அத்தை சாப்பிட மாட்டேன்னு சொல்லும், கொட்டும் தள்ளும். என்ன பண்ணாலும் அன்போடு அதற்கு கொடுத்து விடுவோம். சாப்பிடாவிட்டால் அதற்கு பசி தெரியாது, அழத்தான் தெரியும், அதனால் பார்த்து கொடுத்து விட வேண்டும். இது குழந்தையினிடத்தில் காட்டுவது. வயோதிகர்களிடத்தில் கிட்டத்தட்ட குழந்தைக்கு உணவளிக்கிறா போலேதான். ஆனால் அங்கு மதிப்பு, மரியாதை, கரிசனம், கேர் இதுகள் தான் இருக்கும். குழந்தையினிடத்தில் காட்டும் அன்பும் அரவணைப்பும் வேறு, பெரியவர்களிடத்தில் காட்டுவதும் அதே அன்பு அரவணைப்பு தான், ஆனா வேறு மாதிரி. பார்த்து பார்த்து கொடுக்க வேண்டும், எல்லாம் ஜெரிக்குமான்னு பார்க்க வேண்டும், உப்பு அதிகம் கூடாது, புளி அதிகம் கூடாது, சர்க்கரை கூடாது, அப்படி பார்த்து கொடுக்க வேண்டும். அது வெறும் கடமைக்காக அல்ல, நன்றி கடமைக்காக. இப்படி உணவு உண்பதில் பல வகைகள் உள்ளன. மீண்டும் சொல்லுகிறேன், உணவு வகைகள் இல்லை. இதே போலத்தான் பகவானுக்கு பூஜை. நான் சொல்ல வந்தது அது. ஆசையுடன் நம்மை படைத்தவருக்கு நாம் பூஜை செய்ய வேண்டும். அது பசித்து ருசித்து புசிப்பது பூஜை செய்வது. தினப்படி காலை வேலைக்கு போகும் முன்பாக பூசித்து விட்டு போக வேண்டும், அது கடமை. பெரிய விருப்பமெல்லாம் இருப்பாது, கடமைக்கு செய்து விடுவோம். இல்லை என்றால் மூணாவது வகை, எல்லாரும் பூசிக்கிறார்கள் அதனால நானும் செய்ய வேண்டும். அதற்கு மேல் அதில் விருப்பம் இருக்காது, கடமை உணர்ச்சி இருக்காது. எல்லாரும் செய்கிறார்கள், நாம் செய்யாவிட்டால் பார்ப்பவர்கள் கேலி சொல்லலாம், சரி அதனால் பண்ணிவிடுவோம்.
அதோடு கூட அவருக்கு பிரசாதத்தை சமர்ப்பிக்கும் போதோ, புஷ்பம் அலங்கரிக்கும் போதோ, ஏன் நீராட்டம் திருவஞ்சனம் பண்ணும் போதோ ஒரு குழந்தைக்கு காட்டுகிற அன்பு அதோடு செய்யலாம். அதே போல் நம்ம வீட்டிலே மூன்று தலைமுறையாக இந்த பெருமானுடைய திருமேனி விக்கிரகம் இருக்கிறதுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வீட்டிலேயே அவர் தான் வயது முதிர்ந்தவர், வயசு நூத்தம்பது. அப்ப எவ்வளவு பார்த்து பார்த்து செய்வோம். இப்படி நாம் சாப்பிடும் வகைகள் எப்படி வைத்திருக்கிறோமோ இன்னும் அதிகமான வகைகளே பூஜையில் உள்ளன. பட்டாடோபத்துக்காகவும் பெயர் வருமா, அவர் என்ன சொல்லுவாரோ, அவரும் செய்கிறாரே, இதெல்லாத்தையும் தாண்டி அன்போடும் கரிசனத்தோடும் நமக்குன்னு இருக்கிற பசித்து ருசித்து புசிக்கிறா போலே பெருமானுக்கு ஆராதனம் பண்ண வேண்டும். அதுதான் பூஜையின் சிறப்பு.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.